ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த நாளில் உங்களை சந்திப்பதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். கடந்த 2 வாரங்கள் வெளிக்கூட்டங்களில் சற்று பிஸியாக இருந்ததுனாலே உங்களோட இருக்க முடியல, உங்களை சந்திக்க முடியல. மீண்டும் அந்த வாய்ப்பை கர்த்தர் தந்ததற்காக நான் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 25வது வசனத்தில் இவ்விதமாய் வருகிறது: என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அந்த வசனத்தை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்வீங்கன்னு நம்புகிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். கர்த்தர் நல்லவர். விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை, கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஃபவுண்டேஷன் அல்லனா பேஸ் விசுவாசம் தான். நீங்களும் நானும் ஆண்டவரை இன்னும் பார்க்கல, விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்காய் ரத்தம் சிந்தினதை பார்க்கல, விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் உயிரோடு எழும்பி வந்தார், நம்ம நேரடியாக பார்க்கல, விசுவாசிக்கிறோம். இந்த வேத வசனம் ஆவியானவரால் பரிசுத்தவான்களை கொண்டு கர்த்தர் எழுதினார் என்று சொல்ல கேட்டதை விசுவாசிக்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்தவம் என்றாலே அது விசுவாசத்தை சுற்றி அல்லனா அதன் மேல்தான் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது. ஆண்டவர் வரப்போகிறார் என்கிற செய்தியை விசுவாசிக்கிறோம். நமக்கான ஒரு நகரம் பரலோகத்தில் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு அங்கே ஆரம்பிக்கப்படுகிறது, விசுவாசிக்கிறோம். எல்லாமே விசுவாசம்தான். ஒரு 3 எப்படி ஆண்டவரை விசுவாசிக்கணும் அப்படிங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். 3 காரியம். 1, கண்டு விசுவாசித்தல். யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 8வது வசனம் மற்றும் அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் பார்ப்பீர்களானால், கண்டு விசுவாசித்தலை குறித்து கல்லறையில் போய் பார்க்குறாங்க, அவர் அங்கே இல்லை என்பதை கண்டு விசுவாசித்தார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிக்கப்பட்ட நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும் எத்தனையோ அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார், நம்முடைய குடும்பத்திற்கு செய்திருக்கிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அது சரீர பலவீனங்களாக இருக்கலாம், வேலைக்கு அடுத்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அநேக அற்புதங்களை பெற்று பெற்று அனுபவித்து தான் இந்த நாள் வரை நாம் வந்திருக்கிறோம். கண்டு விசுவாசித்தல். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன செய்தாரோ அதை கண்டு அதை உணர்ந்து இதுலையும் கர்த்தர் நன்மை செய்வார் என்று இக்காலத்தை குறித்த ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். போன வாரத்தில் கர்த்தர் நன்மை செய்தார். போன வருடங்களில் எப்படி ஒரு பயங்கரமான குழி நடுவில் போகும்போது, மரண விளிம்பில் போகும்போது கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்பதை யோசித்து இப்போதும் அதே கர்த்தர் தான் உங்களோடு இருக்கிறார் என்று அதை கண்டும் உணர்ந்தும் நீங்கள் விசுவாசித்தால் பிழைப்பை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். அழகாய் இந்த வசனம் சொல்லுகிறது. 11:25 யோவான், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இதை நான் ஷார்ட் பண்ண விரும்புகிறேன். விசுவாசிக்கிறவர்கள் பிழைப்பார்கள், அவர்கள் தோற்று போவதில்லை, அவர்கள் மரிப்பதில்லை, அவர்கள் வாழ்வார்கள். அவருடைய வாழ்க்கை வாழும், அவருடைய குடும்பம் வாழும், அவருடைய சரீரம் வாழும். அவர்களுடைய பலதரப்பட்ட மரித்து போன நிலைகளெல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டு இதிலிருந்து இனி இவ்வளவுதான்னு நினைச்ச பல இடங்கள்ல கர்த்தர் துளிரை விட வச்சு பிழைக்க வச்சிருக்கிறார். ஸோ கண்டு விசுவாசித்தல். அடுத்து ரெண்டாவது காரியம் கேட்டு விசுவாசித்தல். யோவான் 20வது அதிகாரம் 17, 18, 11-18 வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் போய் இதை சொல்ல சொல்றார். உயிர்த்தெழுந்த செய்தியை போய் சொல்ல சொல்றார். கேட்பாங்க, அவங்க விசுவாசிப்பாங்க அப்படின்னு கேட்டு விசுவாசித்தல். ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு புரியும்படி இதை சொல்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் சபைகளில் கேட்குறீங்க. ஆண்டவர் உங்களுடைய போதகர்கள் மூலமாய் அந்த வாரத்திற்கு தேவையான, அந்த நாட்களுக்கு தேவையான, அதனால தான் 7 நாளைக்கு ஒருக்க, 6 நாளைக்கு ஒருக்க சபை கூடி வருதல். இதை வேதம் மிக தெளிவாய் உணர்த்துகிறது. புத்தி சொல்லுங்கள் அப்படின்னும் எழுதப்பட்டிருக்கிறது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள். காரணம் என்ன? அங்கே தான் கேட்குறோம். அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும்போது நமக்குள் விசுவாசம், அது கண்டித்து உணர்த்தப்பட்டாலும், அது நன்மைக்கு எதுவாய் கர்த்தர் பேசினாலும், ஆறுதலாய் பேசினாலும், காட்டமாய் பேசினாலும், இருதயம் குத்தப்படுகிற அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் பேசப்பட்டாலும் இது எனக்கானது என்று விசுவாசம். கேட்கும்போது இது யாருக்கோன்னு நினைச்சா அது யாருக்கோ தான். கர்த்தர் அதான் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிறவர். கேட்கும்போது இதில் என்ன நன்மை இருக்குன்னு தோணும். ஆனால் அதை செஞ்சீங்கன்னா அதனுடைய முடிவு நன்மையை பார்க்க வைக்கும். கர்த்தர் நல்லவர். இதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். கற்சாடிகளை கொண்டு போய் தண்ணியை நிரப்புங்க. தேவை ரசம், தண்ணிக்கும் ரசத்துக்கும் என்ன சம்பந்தம்? தொட்டியில் போய் தண்ணி ஊற்ற சொல்கிறாரு. அப்படியேனாலும் அங்கே பரிமாறுவதற்கு பல ஜக்ஸ் இருந்திருக்கலாம், மக்ஸ் இருந்திருக்கலாம், பாத்திரங்கள் இருந்திருக்கலாம். அதில் ஊற்ற சொல்லலாமே. சம்பந்தம் இல்லாமல் கர்த்தர் பேசுவார். இதை செய் அப்படின்னு சொல்லும்போது இதை செஞ்சால் நமக்கு என்ன பலன் அப்படி தான் தோணும். இது யாருக்கு தோணும்னா, அரகுற விசுவாசத்தில் அவ நம்பிக்கையில் தங்களை வளர்த்து கொண்டவர்கள். நம்ம விரும்புகிறபடி கர்த்தர் பேசலை, நம்ம விரும்புகிறபடி கர்த்தர் பேச மாட்டார், நம்ம எதிர்பார்த்தபடியும் கர்த்தர் பேச மாட்டார். ஆனால் பேசுவார். அந்த பேசுறது நீங்கள் எதிர்பார்த்தது அல்லாமல் இருக்கலாம், நீங்கள் விரும்புகிறபடி இல்லாமல் இருக்கலாம். பேசப்பட்ட வார்த்தையை செஞ்சு பாருங்க, நீங்கள் விரும்புறதை விட மேலான. அதைத்தான் காணா ஒரு கல்யாணத்தினுடைய எண்டு சொல்லுது அந்த சம்பவம். எந்த மனுஷனும் நல்ல ரசத்தை அப்படிங்கிற விஷயங்கள் அதில் வருது. இதுக்கு முன்னாடி ருசி பார்க்கப்பட்ட ரசத்தை விட பிந்தின ரசம் மிகவும் ருசி உள்ளதா இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட, நீங்கள் நினைச்சதை விட, நீங்கள் விரும்பினதை விட பெஸ்டான ஒன்றை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கர்த்தர் பேசுவது எதுவாக இருந்தாலும் அதை கேட்டு விசுவாசிங்கள்.
இதே காரியத்தில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். சபைகளில் சாட்சி சொல்லுகிற நேரம் உண்டு, எல்லா நாடுகளிலும் உண்டு என்று விசுவாசிக்கிறேன். சாட்சி சொல்லுகிற ஒரு பழக்கம், கர்த்தர் எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய வேலையில் இந்த காரியத்தை கர்த்தர் செய்தார் என்றெல்லாம் சாட்சி சொல்லுகிறதை கேட்டு விசுவாசித்தல். அவங்களுக்கு தான் நன்மை செய்வாரா, அதை போல ஒருவேளை எனக்கு ஒரு நிலை வந்தால் எனக்கும் கர்த்தர் நன்மை செய்வார் என்கிற அந்த விசுவாசம் சொல்லப்படுகிற சாட்சியிலிருந்து வருகிறது. ஸோ ரெண்டு விதத்தில், அதாவது கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது அதை கேளுங்க, விசுவாசிங்க. சாட்சிகளை கர்த்தர் எழுப்பி சொல்ல கேட்கும் போதும் அதை கேட்டு விசுவாசிங்கள், கர்த்தர் பிழைப்பை தருவார். மூன்றாவதும் கடைசியுமாக தொட்டு விசுவாசித்தல். இதில் ரெண்டு காரியம். யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 24லிருந்து 29 வரைக்கும் சில காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தோமாவை குறித்து தோமா சொல்கிறான், நான் அவர் விரல்ல கை போடாமல் விழாவில் என்னுடைய விரலை வைக்காமல் நான் அவரை விசுவாசிக்க மாட்டேன். அப்படி அல்ல, அதை ஆண்டவர் அங்கே விரும்பலை. அவன் அப்படி நினைக்கிறத கர்த்தர் ரொம்ப மெச்சிக்கொள்ளலை. காணாமல் விசுவாசிக்கிறவர்களை அப்ரிஷியேட் பண்ணுகிறார். எனவே தொட்டு விசுவாசித்தல் என்பதில் ரெண்டு காரியம். தோமா ஆண்டவரை நம்பணும்னா நான் தொட்டாதான் நம்புவேன்றான். பெரும்பாடு உள்ள ஸ்திரீ பாருங்க, அந்த ஒரு பலவீனத்தை வைத்து கொண்டு ஒரு பெரும் கூட்டத்திற்குள் ஒரு பெண் போவது அந்த காலத்தில் பெரிய குற்றம், அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் நான் தொடுவேன்னு சொல்லி தொட்டு, இன்னைக்கு ஆண்டவரையோ அவருடைய வஸ்திரத்தையோ நம்ம நேரடியாக லிட்ரலாக பார்க்க முடியாது, தொட முடியாது. ஆனால் ஆராதனைகளில் பிரசன்னம் என்கிற ஒன்று வருகிறது ஆவியானவர் மூலமாக. ஆவியானவர் யார்? ஆண்டவரால் இயேசுவால் அருளப்பட்ட ஒரு வல்லமை. அந்த பிரசன்னம் நம்மளை தொட்டா ஒரு அற்புதம். அது யாரை தொடும்? நல்லா ஆராதிக்கிறவங்களை தொடும். ஒருவேளை நீங்கள் சபை ஆராதனைகளில் பங்கு பெறும்போது ஏனோ தானோன்னு இருக்காதீங்க, நல்லா பாடுங்க, நல்லா கைதட்டுங்க. அங்கே ஆராதனை நடத்துகிறவர்கள் சொல்லுகிற அத்தனைக்கும் கீழ்ப்படிந்து அப்படியே உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு போய் கடைசியில் ஒரு இடத்துல எழும்பி நின்றோ முழங்கால் படியிட்டோ ஒரு வெடித்தல் உண்டாகிறது பார்த்தீங்களா? ஒரு எரிதல் உண்டாகிறது. யாரால்? ஆவியானவரால். அவர் வந்து இறங்கும் போது என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் உங்களை உட்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்டவரே, இந்த பிரசன்னம் என்னை தொடற்றும். அந்த தொடும்போது விசுவாசிங்க, ஆண்டவர் என்னுடைய வியாதிகளை மாற்றிவிட்டார், ஆண்டவர் என்னுடைய நிலைகளை மாற்றினார், ஆண்டவர் என்னுடைய பிரச்சனைகளை மாற்றினார் என்று அந்த தொடுதலின் மூலம், தேவ பிரசன்னத்தால் வருகிற தொடுதல், நீங்க அதை தொடணும்னு விசுவாசிங்க, அவர் என்னை தொடணும்னு விசுவாசிங்க. தொட்டாலும் அற்புதம் உண்டு, பிழைப்பு உண்டு. அன்பானவர்களை, இயேசுவை கண்டு அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்தவைகளை கண்டு நினைத்து விசுவாசித்தல், கேட்டு விசுவாசித்தல், மூன்றாவது தொட்டு விசுவாசித்தல். கர்த்தர் உங்களை பிழைக்கச் செய்வார். நல்ல விசுவாசிங்க, அவரை மட்டும் விசுவாசிங்க. ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு அவரை தேடாதீங்க. நீங்கள் மட்டும்தான் நெல்லுங்க, காரியங்களை கர்த்தர் வாக்கி பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்ன அந்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, கண்டு நீர் செய்தவைகளை கண்டு விசுவாசிக்க, நீர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு விசுவாசிக்க, தேவ பிரசன்னத்தை தொட்டோ அல்லனா நீர் அனுப்புகிற அந்த பிரசன்னத்தை நாங்கள் அனுபவித்தோ விசுவாசித்து எங்கள் வாழ்க்கை இந்த பிரச்சனை இந்த காரியத்திற்கு ஒரு முடிவை கர்த்தர் இந்த ஆராதனையில் கொடுத்தார். தேவ பிரசன்னத்தை நான் அனுபவிச்சிருக்கேன் என்கிற விசுவாசத்தை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிட்டு பிழைக்கும்படி கர்த்தர் செய்வீராக. நான் விசுவாசிக்கிறவரை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இவைகள் வாழ்க்கைகளை நடக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த வசனத்தை கவனித்துக் கொண்டிருந்த ஒவ்வொருவருக்குள்ளும் தேவையான விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். நாட்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும் இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.